Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது முஸ்லீம் வீட்டு கல்யாண விருந்துகளில் வைக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஸ்வீட் தாங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா இனிப்பு புளிப்புலாம் கலந்த சுவையில் செம டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி ஜாம் தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. அதே நேரம் நல்லா கல் போல் இருக்க தக்காளியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வேக வச்சுட்டு செய்ய போகிறோம். கொல கொலன்னு இருக்கிற தக்காளியை வேக வச்சிங்கன்னா அதில் இருக்கிற ஜூஸ் பூரா வெளியேறிடும். கல் போல் இருக்க தக்காளியை வேக வச்சோன்னா நமக்கு வந்து ஜூஸ் வெளியேறாமல் நல்லா கிடைக்கும். இப்போ தக்காளியில் இது போல் இந்த காம்பெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நாலு பக்கம் ஒரு கீரல் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வந்து இதை வேக வச்சு எடுக்கலாம். லைட்டாக ஒரு கொதி வந்தாலே போதும். தோல் உரியிற அளவுக்கு நம்ம வந்தாலே போதும். இப்போ இது போலவே நம்ம எல்லா தக்காளியும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு கோடு போட்டு வச்சிடலாம். இப்போ தக்காளி எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். நிறைய தண்ணி ஊற்றிலாம் உள்ளே போட தேவையில்லை. இந்த தக்காளியில் இருக்கிற தோல் முங்குற அளவுக்கு நம்ம வச்சாலே போதும். இது போல் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருங்க. ஒரு கொதியிலே இந்த தோல்லாம் நமக்கு நல்லா சுருங்கி வந்துடும். நம்ம மறுபடியும் வேக வைக்க தான் போகிறோம். அதனால் நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ தோல் உரித்து காமிக்கிற பாருங்கள். இது போல் வச்சுட்டு இப்படி எடுத்திங்கனாலே ஈஸியாக தோல் உரிக்க வந்துடும். தக்காளி உடையில பார்த்திங்களா? இப்போ இதில் இருக்கிற ஜூஸும் நமக்கு அப்படியே முழுசாக கிடைக்கும். நம்ம உடஞ்ச தக்காளியாக போட்டோம்னா ஜூஸு ஃபுல்லாக அதில் இறங்கிடும். அப்புறம் நமக்கு கம்மியாயிடும், குவான்டிட்டி கம்மியாயிடும். இது போல் லைட்டாக அப்படி தோல் எடுத்திங்கன்னா அந்த ஜூஸோடு அப்படியே நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த எல்லா தக்காளியிலையும் நம்ம தோல் எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு தோல் இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. எடுக்க முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எடுத்துருங்க. வேக வச்சு எடுக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா தக்காளியும் நம்ம தோல் எடுத்துக்கிறலாம். இப்போது தக்காளி எல்லாமே நம்ம உரித்து எடுத்துட்டோம். இதை அப்படியே நம்ம வந்து இது பண்ணி எடுத்துக்கலாம், மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சிலெல்லாம் அரைக்க தேவையில்லை. நீங்கள் இது போலவே நீங்கள் பருப்பு மத்து இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டு பீஸ் பீஸாக கிடந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. அதுவுமே நம்ம வாயில் கடிச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு மசிக்க முடியுமோ இந்த அளவுக்கு வச்சு மசித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை மசிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம ஸ்டவ்வில் தூக்கி வேக வச்சிடலாம். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. தக்காளியில் இருக்கிற சாறு மட்டும்தான் இருக்குது. இந்த தக்காளியில் இருக்கிற சாறு வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வேக விட்டுறலாம். அப்பப்போ கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா கொதித்து தக்காளியோட பச்சை வாடை போகணும்.
இப்போ தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். அதோட பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வற்றி வரணும். அப்போ தான் நமக்கு சர்க்கரை சேர்த்தோன்னா தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஸ்வீட் டேஸ்ட் அதிகமாக தெரியறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி தண்ணி நல்லா வற்றிடுச்சு. இதில் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறலாம். சர்க்கரை வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. இனிப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சர்க்கரையை சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் இல்லாதவங்க மிக்சியில் ரெண்டு ஏலக்காயும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிங்கன்னா நல்லா நைஸாக பவுட்ரு ஆகிடும். அந்த பவுட்ரை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. சர்க்கரை இன்னும் கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம மறுபடியும் கொதிக்க விட்டுறலாம். நல்லா கரைஞ்ச சர்க்கரை மறுபடியும் கொஞ்சம் திக்காகணும். ரொம்ப இறுகாத அளவுக்கு ஓரளவு திக்காகிற அளவுக்கு நம்ம ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் வச்சு சிம்மிலே வச்சு கொதிக்க விடுங்க. அடுப்பை வந்து இதுக்கு மேலே நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். மிதமான தீயில வச்சு நம்ம கொதிக்க விடலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு திக்காகுது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம ஒரு பத்து பேரிச்சம்பழத்தை விதை எடுத்துகிட்டு நான் வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது இல்லாமலும் நீங்கள் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த பழம் சேர்க்கும்போது அப்படியே கல்யாண வீட்டில் கிடைக்கக்கூடிய சுவை நமக்கு அப்படியே கிடைக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. ரொம்ப பொடிசாக நறுக்க தேவையில்லை, கொஞ்சம் பீஸாக நறுக்குனீங்கன்னா க வாயில் கடிச்சு சாப்பிட்றது மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓரளவு இந்த தக்காளி கூட சேர்த்து நல்லா அது வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு இந்த பழத்தையும் நம்ம வேக விட்டுறலாம். இப்போ ஜாம் வந்து நமக்கு நல்லா வெந்து திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம நெய் சூடு பண்ணி இதில் சேர்க்க போகிறோம். நெய்யில் முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்துட்டு இந்த நெய் இது கூட சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ ஜாமோட பக்குவம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நெய் உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சூடானதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறையா முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட திராட்சை ஒரு கை நிறையா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த தக்காளி ஜாமில் சேர்த்துடலாம். திரும்ப ஜாமை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை சேர்த்துட்டு இந்த த நெய் வந்து இந்த ஜாம் கூட மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த நெய் வந்து இந்த ஜாம் கூட நல்லா மிக்ஸ் ஆகி நெய் பிரிஞ்சு வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கனாலே போதும், ரொம்ப நெய் பிரிஞ்சு வர தேவையில்லை. இப்போ இந்த போல் வச்சுக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்ல நெய் சூடாயிட்டு பிரிஞ்சு வரணும். பாத்திரத்தில் இது போல் ஒட்டாமல் திரண்டு வந்துச்சுன்னா நமக்கு வந்து பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஒரு பெரட்டி பெரட்டிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு மாதம் வரைக்கும் இருக்காது, நம்ம அதுக்குள்ளேயே காலி பண்ணிவிடுவோம். இதை வந்து நேற்று நான் பிரியாணிக்கு தான் செஞ்சுருந்தேன், செம்ம சூப்பராக இருந்துச்சு. நைன்டீஸ்களெல்லாம் பார்த்திங்கன்னா கல்யாண வீடுகளில் பெரும்பாலும் இந்த தக்காளி ஜாம் தான் வைப்பாங்க. இப்போ தான் வந்து பிரெட் அல்வா ஃபேமஸாக இருக்குது. ஆனால் இப்போவுமே திருச்சி, தஞ்சாவூர், மதுரை பக்கம்லாம் போனீங்கன்னா கல்யாண வீடுகளில் கண்டிப்பாக இந்த தக்காளி ஜாம் இருக்கும். இது டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பிரியாணிக்கு மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு ப்ரெட்டில் சப்பாத்திலாம் ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கறனால நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும். அவ்வளோதாங்க முஸ்லீம் வீட்டு ஸ்பெஷல் கல்யாண ஸ்வீட்டு தக்காளி ஜாம் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இப்போ தக்காளி விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த சீசன்லேயே நீங்கள் தேவைப்படுறவங்க செஞ்சு பார்த்துக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.